ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to Free Job Zone. நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சென்னை மற்றும் அதை சுற்றி வேலை வாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கான வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சென்னையில இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலை வாய்ப்பு தகவலை தான் பார்க்க போறீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா இந்த வீடியோல என்ன நிறுவனத்துல என்ன வேகன்சிக்காக நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதுக்கு தேவையான கல்வி தகுதி, தேவையான அனுபவம், சம்பள விவரம், வயது வரம்பு, மேலும் முக்கியமான விவரங்கள் அனைத்தும் தெளிவா கொடுத்திருக்கோம். சோ தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுசா மட்டும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களோட நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க அப்படின்னா கவலையே வேணாம். ஆர்வமுள்ள மற்றும் தகுதியான நபர்களை நாங்க உங்களுக்கு அறிமுகப்படுத்துறோம். சோ நம்ம சேனல் மூலமா நீங்க ஹையரிங் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பயோலையும் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கக்கூடிய நம்மளோட அபிஷியல் கான்டாக்ட் நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட பிசினஸ் ஆன்லைன்ல நீங்க அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட நிறுவனத்திற்கு தேவையான பிசினஸ் வெப்சைட்டை வந்து குறைந்த செலவுல நாங்க ரொம்பவே அற்புதமாவே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம எஜுகேஷன் மற்றும் எம்ப்ளாய்மெண்ட் தொடர்பான விளம்பரங்களை சோசியல் மீடியா மார்க்கெட்டிங் மூலமா நாங்க ஆன்லைனுக்கு கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலோட பயோலையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லயும் இருக்கக்கூடிய நம்மளோட அபிஷியலான கான்டாக்ட் நம்பரை வாட்ஸ்அப்லயோ இல்ல டைரக்டா கால் பண்ணியோ நீங்க அப்ரோச் பண்ணிக்கலாம். எங்க டீம்ல இருந்து உடனே உங்களை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பை பண்ணுவாங்க. இன்னைக்கான வேலை வாய்ப்பு அறிவிப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய நிறுவனம் அப்படின்னு பார்க்கும்போது மேனுஃபேக்சரிங் கம்பெனி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரு மேனுஃபேக்சரிங் ஓரியன்டான ஜாபுக்கு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து தாராளமா இந்த வேலை வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன வேகன்சிஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது C N C operators, assembly line worker, production supervisor, quality checking, accounting, safety supervisor, line incharge and data entry இந்த மாதிரியான வேலை வாய்ப்புகள் வந்து அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சிஸ் பத்தின எலிஜிபிலிட்டிஸ் எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு லைக்கும் இந்த வீடியோவை வேலை வாய்ப்பு இல்லாத நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அதுவும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா உங்களோட எதிர்பார்ப்புகளை இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களோட எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம சேனல்ல தொடர்ச்சியா அப்லோட் ஆகும். இதுல இருக்கக்கூடிய ஜாப்ஸ்க்குலாம் என்ன படிச்சவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது மினிமம் எயித்து படிச்சிருந்தாலே போதும். Tenth, twelfth, I T, diploma, degree இப்படி எது படிச்சிருந்தாலும் ஓகே. கண்டிப்பா உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல சேலரியில உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் அப்படின்னு பார்க்கும்போது ஜீரோ டு ஒன் இயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வருடம் வரைக்கும் அனுபவம் இருக்கிறது பெட்டர். ஆனாலும் நீங்க ஃப்ரெஷரா இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா உங்களுக்கும் நல்ல சம்பளத்தில் இந்த வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க டோட்டல் வேகன்சி அப்படின்னு பார்க்கும்போது இங்க ஏராளமான வேகன்சிஸ் அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய வேலை வாய்ப்பு. நீங்க குயிக்கா அப்ளை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும். இதுக்கான ஸ்டார்டிங் சேலரி அப்படின்னு பார்க்கும்போது ட்ரைனிங் பீரியட்ல டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்டும் அதாவது இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரைக்கும் ட்ரைனிங் பீரியட்ல கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. ஆஃப்டர் ட்ரைனிங் ட்ரைனிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு இருபத்தெட்டாயிரம் ரூபாய் வரைக்கும் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாப் பத்தின எலிஜிபிலிட்டிஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வெளியாகக்கூடிய சின்ன சின்ன கடைகள்ல இருந்து பிரபல தனியார் நிறுவனங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ ஜாப்ஸ் ஒன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் ஜெண்டர்ல வந்து both male and female candidates அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஸோ இங்க ஜெண்டர்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தாராளமா விண்ணப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இதுக்கான மெரிட்டல் ஸ்டேட்டஸ், அதாவது திருமண நிலை அப்படின்னு பார்க்கும்போது இதுலயும் எந்த ஒரு தடையும் கிடையாது. நீங்க திருமணமான நபர்களா இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாத நபர்களா இருந்தாலும் சரி, both married and unmarried persons apply பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து இதுக்கான age limit eighteen years and above அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜென்ரலான கம்பெனி நாம்ஸ் அடிப்படையில் பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் தாராளமா இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் மேண்டேட்டரி, அதாவது முக்கியமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது ஆதார் கார்டு கண்டிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பான் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து எஜுகேஷனல் சர்டிபிகேட்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோஸ் தேவைப்படுறதா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கறத இந்த நிறுவனத்தை நீங்க டைரக்டாவே கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டீடைல்ஸ் வந்து நீங்க வாங்கிக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது சலுகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிளா இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஜென்ரல் ஷிஃப்ட் மட்டும் தான் இருக்கு. அதாவது எயிட் ஹவர்ஸ் டியூட்டி மட்டும் தான் உங்களுக்கு இருக்கு. அது போக நீங்க ஓட்டி பார்க்கறதா இருந்தாலும் பாத்துக்கலாம். பெர் ஹவருக்கு ஒன் பிப்டி, அதாவது நூத்தம்பது ரூபாய் எக்ஸ்ட்ரா நீங்க ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட அஃபிஷியலான வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜாப் லொகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி சென்னை தான். ஸோ சென்னை மற்றும் அதை சுற்றி வசிக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். முக்கியமா சென்னையில தங்கி ஒர்க் பண்றதுக்கு இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய நபர்களும் தாராளமாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். சென்னை மட்டும் கிடையாது, சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர், கேரளா, ஓசூர் இந்த மாதிரியான முக்கியமான நகரங்கள்ல இருக்கக்கூடிய நபர்கள் இலவச வேலை வாய்ப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல இந்த நம்ம சேனலோட அபிஷியலான டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கு, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபைனலி இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. நீங்க டைரக்டா கால் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப்ல உங்களோட ரெஸ்யூம் சாஃப்ட் காப்பியா அவங்களுக்கு சென்ட் பண்ணியும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா காலையில ஒன்பது மணில இருந்து சாயந்தரம் ஐந்து மணி வரைக்கும் மட்டும் இந்த நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல ஈவினிங் டைமிங்ல, நைட் டைமிங்ல எல்லாம் கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. குறிப்பா இந்த நிறுவனத்துக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்கும்போது முழு விவரத்தையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஜாபுக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சோ வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய லைக் பட்டனை கிளிக் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்துல இருக்கிற மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த நிறுவனம் குறித்த அதிகாரப்பூர்வமான தகவல்கள் அனைத்தும் அதுல வந்து இருக்கும். சோ குயிக்கா அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலை கிடைக்கும். இது மாதிரியான நிறைய வேலை வாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு தொடர்ச்சியா தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட ஃப்ரீ ஜாப்ஸ் ஒன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும் பத்தாது, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம சேனல்ல அப்லோட் ஆகக்கூடிய தினசரி தனியார் வேலை வாய்ப்பு தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும்.